தமிழ் தொலைக்காட்சி ரசிகர்கள் மத்தியில் விஜய் டிவி பிரபலமான ஒரு சேனலாக இருந்து வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் மற்றும் ரியாலிட்டி ஷோக்களுக்கு மக்களிடையே அதிக வரவேற்பு இருந்து வருகிறது. Neeya Naana, super singer, Jodi number 1, cook with Comali, Kalakkappovadhu Yaaru போன்ற பல்வேறு ரியாலிட்டி ஷோக்கள் நீண்ட ஆண்டுகளாக வெற்றிகரமாக ஓடிக் வருகிறது. மக்களிடையே உள்ள அதிகமான வரவேற்புதான் இந்த தொடர்கள் அதிக சீசன்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நிகழ்ச்சி மற்றும் போட்டியில் கலந்து கொள்பவர்களை தாண்டி ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கும் தொகுப்பாளர்களுக்கென தனி ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. அந்த வகையில் விஜய் டிவியில் பிரபலமான தொகுப்பாளர்களாக கோபிநாத், பிரியங்கா தேஷ்பாண்டே, மாகாபா ஆகியோர் உள்ளனர். இவர்கள் இருந்தாலே அந்த நிகழ்ச்சி கட்டாயம் வெற்றி என்ற நிலைதான் உள்ளது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தங்கள் தோள்களில் சுமந்து செல்கின்றனர். விஜய் டிவியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் பிரியங்கா தேஷ்பாண்டே கிட்டத்தட்ட அனைத்து நிகழ்ச்சிகளையும் தொகுதி வழங்கியுள்ளார். கடந்த சீசனில் குக் வித் கோமாளியில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டார். இந்நிலையில் விஜய் டிவியில் இருந்து பிரியங்கா விலகுகிறார் என்ற செய்தி கடந்த 2 வார காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம், சமீபத்தில்தான் இவருக்கு திருமணம் நடைபெற்றது. பிரபல டிஜே வசி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மிகவும் கோலாகலமாக நடைபெற்ற இவர்களது திருமணம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.